ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் rava dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இந்த ரவா தோசையை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரங்களில் 10 நிமிஷத்தில் இந்த ரவா தோசையை ரொம்ப குயிக்காக நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ இந்த ரவா தோசைக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு ரவையை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு மைதா சேர்த்துக்குங்க. கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், இஞ்சி, பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ரவைக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம இந்த ரவா மிக்சரை ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு 2 கப் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ரவை ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். கரண்டியால் கட்டி இல்லாமல் இது மாதிரிக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரிக்கு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ரவையை நல்லா ஊற விட்டு எடுத்துக்கணும். இதுக்கிடையில் நம்ம சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கார சட்னி வேணும்னா கார சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது போல் தேங்காய் சட்னியும் இந்த ரவா தோசைக்கு நல்லா பெர்ஃபெக்டாக இருக்கும். இது மாதிரிக்கு நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சாலே போதும். ரவை நல்லா சாஃப்டாக ஊறிடும். இப்போ கரண்டியால் இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ரவைக்கு மொத்தமாக 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம தோசை மாவுக்கு கரைக்கிறதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரிக்கா பார்த்துக்குங்க. மாவை தோசைக்கல்லில் ஊற்றுறப்ப நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ரவா தோசையோட கிறிஸ்பினஸ் கிடைக்கும். rava dosa ஊற்றும் போது மேலே இது மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் வரும். இந்த ஹோல்ஸ் இருக்கிறனால தான் நம்மளுக்கு மேல் பக்கமும் மாவு நல்லா வெந்து வரும். நார்மலாக நம்ம தோசை ஊற்றுறப்ப கரண்டியால் சுற்றி விடுற மாதிரிக்கு இதுக்கு சுற்றி விட வேணாம். சுற்றிலும் நெய் விட்டுட்டு தோசையை இது மாதிரிக்கு திருப்பி விட்டோம்னா நமக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டேஸ்டான இந்த rava dosa ரெடி ஆகிடும்.
நம்ம இட்லி தோசை ரெடி பண்ணுறதை விட இது ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். அடிக்கடி செய்ய முடியாட்டியும் கூட ஹாலிடேஸில் இந்த மாதிரிக்க பிரேக்ஃபாஸ்ட் வந்து பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான இந்த rava dosa ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த rava dosa recipe வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thank you friends.